Hi friends, welcome back to our channel. So நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். வருகின்ற புதன்கிழமை அன்று ஆங்கில வருட பிறப்பானது வருகின்றது. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடம் பிறக்கக்கூடிய ஆங்கில வருட பிறப்பு புதன்கிழமையில் பிறக்கிறதுனால அனைவருக்குமே இது சுபிக்ஷமாக அமையும். ஸோ நம்ம பெரியவங்களாம் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வருடமே புதன்கிழமை பிறக்கிறதுனால எல்லாருக்குமே இனிமையாக இருக்கும். நம்ம எல்லாருமே நினைக்கக்கூடியது என்ன அப்படின்னா, எந்த ஒரு வாரம் துவங்கினாலும் இல்லை மாதம் துவங்கினாலும் இல்லை வருடம் துவங்கினாலும் அந்த மாதம் முழுவதும் வருடம் முழுவதுமே வாரம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு இனிமையாக அமைய வேண்டும் அப்படி தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். ஸோ இந்த வருடம் புதன்கிழமை பிறக்கிறதுனால நம்ம இந்த ஒரு தீபத்தை இந்த நேரத்தில் ஏற்றுங்க. அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். அது எந்த தீபம் நம்ம எப்படி ஏற்றலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சினா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த தீபம் எந்த நேரத்தில் ஏற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம். வருடம் துவங்கக்கூடிய முதல் நாளே நம்ம செய்யக்கூடிய செயல்களும் நம் எண்ணங்களும் நல்லதாக அமைஞ்சுவிட்டால் அந்த வருடம் முழுவதுமே நமக்கு இனிமையாக அமைந்துவிடும். புதன்கிழமையில் பிறக்கக்கூடிய இந்த வருடமானது புதன் பகவானுக்கு ரொம்பவே உரிய நாள். புதன் பகவானுக்குரிய கடவுள் அப்படின்னா மகாவிஷ்ணு தான். அதனால் மகாவிஷ்ணுவை நினைத்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. மாலையிலோ அல்லது நீங்கள் காலையிலோ, முக்கியமாக நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்து நேரத்தில் ஏற்றுறது ரொம்பவே விசேஷம். முடியாதவங்க நீங்கள் மாலையில் இந்த தீபத்தை ஏற்றலாம். காலையில் முன்ன நாளே நீங்கள் பூஜை அறையில் எப்போதும் போல் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன கடவுள் உங்கள் குலதெய்வமும் வழிபாடும் செய்யலாம். நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்யலாம். நீங்கள் என்ன இஷ்ட தெய்வங்கள் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு விஷ்ணு பகவானையும் இந்த முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் இந்த வருடம் வந்து உங்களுக்கு இனிதாக அமையும். வருடம் துவங்கக்கூடிய முதல் நாளிலே நம்ம செய்யக்கூடிய செயல்களும் சிந்தனைகளும் இனிதாக அமைஞ்சிடுச்சுன்னா அந்த வருடம் முழுவதுமே நிச்சயமாக நமக்கு இனிதாக அமைந்துவிடும். அதுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், நிலைவாசலில் கட்டாயமாக நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அந்த மஞ்சளோட சிறிது ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் பொடி பண்ணி சேர்த்து நீங்கள் கலந்து வைங்க. இது நிலைவாசலில் மட்டும் இல்லை, நீங்கள் வைக்கக்கூடிய சாமி படங்கள் சுவாமி சிலைகளுக்கு கூட வைக்கலாம். நிலைவாசல் அப்படின்றதே நம்ம வந்து தெய்வங்கள் வரக்கூடிய ஒரு வ வழி. அதனால் கட்டாயமாக நீங்கள் நிலைவாசலில் இதை வைங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும். நமக்குள்ளே மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் ஏற்படும். பாசிட்டிவான எண்ணங்கள் நமக்குள்ளே ஏற்பட்டாவே நம்ம செயல்கள் அனைத்துமே வந்து நல்லதாக அமைந்துவிடும். அதனால் இந்த வருடம் முழுவதுமே நமக்கு இனிதாக அமைந்துவிடும். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்கள் முன்ன நாளே இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடலாம். வாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போட்டுக்கோங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. இந்த வருடம் புதன்கிழமை பிறக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரியது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். புதன் பகவானுக்கு உரிய கடவுள் விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த அப்படின்னா துளசி இலைகள், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் கொஞ்சமாக துளசி இலை வாங்கி வச்சுக்கோங்க. முன்ன நாளே வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு இலைகள் கூட இருந்தால் கூட போதும். நீங்கள் அதை ஒரு தட்டில், தாம்பாள தட்டில் வச்சுட்டு அது மேலே கல்லுப்பை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் தீபம் வச்சு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த ஒரு தீபத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
இல்லை எங்களால் அவ்வளோ காலையிலலாம் எழுந்துக்க முடியாது, எங்கள் உடல்நிலை அதுக்கு ஒத்துழைக்காது, உடம்பு சரியில்லாதவர், இல்லை ப்ரெக்னென்ட் லேடி, இல்லை ரொம்ப முடியாதவங்க, வயதானவர்கள் அப்படிலாம் இருக்கீங்கன்னா உங்களால் முடியாத பட்சத்தில் நீங்கள் காலையில் நீங்கள் ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நல்ல நேரத்தில் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா மாலையில் நீங்கள் மாலையில் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த தீப வழிபாடை செய்யலாம். எப்போவுமே நம்ம ரெகுலராக வீட்டில் தீபம் ஏற்றும் போது நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஏற்றுவது அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றக்கூடிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற முடியல, இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தீபம் ஏற்றிட்டு விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தாயாரும் மனதாக வேண்டிக் கொள்ளுங்க. முதல்ல நீங்கள் முதல் கடவுளான விநாயகர் வழிபடுங்க. அப்புறம் வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த தீப வழிபாடை செஞ்சு விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யலாம்.
இந்த தீப வழிபாடை செய்து முடித்த பிறகு நீங்கள் நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுமோ பால், பழம், கற்கண்டு, சர்க்கரை பொங்கல், உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த இனிப்பை செஞ்சு நீங்கள் படையல் வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சு தூப தீபங்களை காட்டி வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் அந்த தீபம் ஏற்றக்கூடிய கல்லுப்பையும் அந்த துளசி இலைகளையும் நீங்கள் நீர்நிலைகளில் சேர்த்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் செடிகளில் கால்படாத இடங்களில் சேர்த்துருங்க. இது ரொம்ப ரொம்ப நமக்கு இந்த தீப வழிபாடை செய்யும் போது கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சுபிக்ஷமாக அமையும். நம்பிக்கையோடு இந்த வழிபாடை செய்யுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வருட பிறப்பில் நீங்கள் முடிந்த வரைக்கும் எல்லாருக்கும் வந்து அன்னதானம் செய்யுங்க. முக்கியமாக வந்து ரொம்ப இந்த சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏழை மக்களுக்கெல்லாம் எளி உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. நம்மளோட வருடத்தோட துவக்கமே இனிதாக அமைஞ்சிடுச்சுன்னா அந்த வருடம் நமக்கு ரொம்பவே நல்லதாக அமையும். கண்டிப்பாக உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செஞ்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை இந்த நியூ இயரில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கொஞ்ச நாள்லேயே உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். கண்டிப்பாக நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் செய்யும் போது ஒவ்வொரு மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிகழ ஆரம்பிக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கிடச்சிது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் advance happy new year. So இந்த வருடம் அனைவருக்கும் இனிதாக அமைய இறைவனை வேண்டுகின்றேன். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.